அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய காணொளியில நாம பார்க்க போகிறது துகள்களாலான அமைப்பு மற்றும் திண்ம பொருட்களின் இயக்கம், ஆங்கிலத்துல motion of system of particles and rigid bodies அப்படிங்கிற பாடத்திலிருந்து ஒரு கேள்வி. 2016ஆம் ஆண்டு NEET தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ரொம்ப எளிமையான கேள்விதான். சுழன்று கொண்டிருக்கும் இரு பொருட்கள் A மற்றும் B, இவற்றின் நிறை முறையே m மற்றும் 2m. அவற்றின் நிலைம திருப்பு திறன் முறையே IA மற்றும் IB. இல்ல என்னன்னு சொன்னா IB is greater than IA. IB IA காட்டிலும் கூடுதல், பெரியது. சரி, அவற்றின் சுழற்சி இயக்க ஆற்றல் சமம், ஈக்குவல். அப்படி இருந்தா LA மற்றும் LB முறையே அவற்றின் கோண உந்தங்கள், ஆங்குலர் மொமெண்டம் சொல்லுவோம் இல்லையா? LA என்பது ஏங்கிற பொருளின் கோண உந்தம், LB என்பது B என்கிற பொருளின் கோண உந்தம். எனில் நமக்கு நாலு தெரிவுகள். LB LA விட கூடுதலாக இருக்கும், LB is greater than LA, LA is greater than LB, LA is equal to LB by 2, LA is equal to 2LB. நான்கு இதுகள் கொடுத்திருக்காங்க தெரிவுகள், ஆப்ஷன். நமக்கு கோண உந்தம் L is equal to I omega. இதான் formula, the product of moment of inertia and angular velocity. நிலைம திருப்புத்திறன் மற்றும் கோண திசைவேகத்தினுடைய பெருக்கு தொகை தான் கோண உந்தம். நார்மலா உந்தம்னு சொன்னா மாசையும் நிறையையும் திசை வேகத்தையும் பெருக்கும். இங்க நிலைம திருப்புத்திறனையும் கோண திசை வேகத்தையும் பெருக்கணும். So L is equal to I omega. அப்போ ஒமேகா is equal to எவ்வளவு? L by I. இந்த ஐ அந்த பக்கம் கொண்டு போயிட்டா எல் பை ஐ. ஒமேகாங்கிறது என்ன சார்? கோண திசை வேகம். ஐங்கிறது என்ன சார்? நிலைம திருப்புத்திறன். அதெல்லாம் நமக்கு தெரிந்த விஷயங்கள் தான். சரி, இப்போ என்ன சொல்றாங்க? சுழற்சி இயக்க ஆற்றல், ஆங்கிலத்துல கைனடிக் எனர்ஜி ஆஃப் ரொட்டேஷன் அல்லது ரொட்டேஷனல் கைனடிக் எனர்ஜி அப்படின்னு சொல்லுவோம். சுழற்சி இயக்க ஆற்றல். அது ஃபார்முலா என்ன? நார்மலா இயக்க ஆற்றல்னா ஹாஃப் எம் ஸ்கொயர், சுழற்சி இயக்க ஆற்றல்னா ஹாஃப் ஐ ஒமேகா ஸ்கொயர். அப்ப half into I into omega square, half into I into ஒமேகாவுக்கு பதிலாக அல்லது ஒமேகா ஸ்கொயருக்கு பதிலாக L by I the whole square, அதாவது L square by I square. இப்போ மேல ஐ இருக்குது, கீழே ஐ ஸ்கொயர் இருக்குது. அப்போ ஸ்கொயர் எடுத்துட்டோம்னா 1/2 L square divided by I. சரியா? நமக்கு என்ன கணக்குல கொடுத்திருக்காங்க? ஏ என்ற பொருளுக்கும் பி என்ற பொருளுக்கும் சுழற்சி இயக்க ஆற்றல் சமம், KEA is equal to KEB. இந்த சமன்பாட்டு படி எழுதுனா 1/2 into LA square by IA is equal to 1/2 into LB square by IB. அப்போ இதுல இந்த விகிதம் இருக்கு இல்லையா, LA square by IA is equal to LB square by IB. இந்த விகிதம் ரெண்டு பக்கமே சமமா இருந்தா தான் இந்த ஈக்குவலேஷன் சமன்பாடு கரெக்டா இருக்கும். அப்ப இதுல நமக்கு ஏற்கனவே என்ன கொடுத்துட்டாங்க? IA காட்டிலும் IB பெரியது, அப்ப IB பெரியதுன்னா இந்த ரேஷியோ சமமாக இருக்கணும்னா எப்படி இருக்கணும்? LB பெரியது, LA சின்னது. இது சின்னது, இது சின்னது, அப்போ விகிதம் சமம். இது பெரியது, இது பெரியது, அதே விகிதம் அதிகம் இருக்கும். இப்போ உதாரணமா இது 10 அப்படின்னு சொல்லுவேன், இது 50ன்னு சொல்லுவேன். 50/10 5. இது இதை விட கம்மியா இருக்குமா? ஐஏ அப்படிதானே கொடுத்துருந்தாங்க நமக்கு. IB is greater than ஐஏன்னு. இது 5ன்னு சொல்லுவேன். அப்ப இது எவ்வளவு இருக்கணும்? 25. அங்க 50/10 அஞ்சுனா இங்க 25/5 நம்ம இருக்கும் இல்லையா? அப்ப எல்பியோட எல்ஏ சின்னதா இருக்கும், எல்பி பெருசா இருக்கும். ஸோ எனவே LB is greater than LA. கணக்கின்படி IB is greater than IA, எனவே LB is greater than LA. அப்ப நமக்கு கொடுக்கப்பட்ட முதல் தெரிவு ஆப்ஷன் 1, ஒன்னாவது ஆன்சர், ஒன்னாவது விடை சரியான விடை. ஓகே, ஸோ இது வரைக்கும் இதுல 12 கணக்குகள் ரவுண்ட் 1 பிளஸ் ரவுண்ட் 2ல நம்ம இந்த பாடத்துல பார்த்திருக்கோம். இந்த பாடத்துல சார் துகள்களாலான அமைப்பு மற்றும் திண்மப்பொருட்களின் இயக்கம் அப்படிங்கிற பாடத்துல இன்னும் ஒரு கேள்வி நம்ம அடுத்த காணொலியில பார்ப்போம். அதற்கு பிறகு நம்ம வேறு வேறு சாப்டர்கள் பாடங்களில் உள்ள கணக்குகளை பார்க்க இருப்போம். அடுத்த காணொலி காணும் வரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.